ரொம்ப ரொம்ப ஹாப்பியான சந்தோஷமான விஷயம் தான் நான் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போகிறேன். என்ன நியூஸ் பார்த்தீங்களா என்றால், கிட்ட இப்போ வாங்கடா வாழைப்பழத்துக்கு, பிரான்ஸ் மாம்பழத்தை தான் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன்.
கொலை பண்ணிடுவேன் உன்னைய.
ஆனால் இது காயா இருக்க அப்படியே மாங்காய் மாதிரி சும்மியா புளிக்கும் தெரியுமா? இது வந்து அத்திப்பழ மரம். இந்த அத்திப்பழ மரம் வந்து பக்கத்து வீட்டில் இருக்குது. எங்கட வீட்டை வந்தபடியாக அது எங்களுக்கு தான் சொந்தம். அத்திப்பழம் சிவப்பா, இந்த அத்தை மகள் சிவப்பா, வெள்ளக்கார பொண்ணு இந்தியா.
இதுக்குள்ள
ஹலோ மக்களே, வணக்கம். இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹாப்பியான சந்தோஷமான விஷயம் தான் நான் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போகிறேன். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா எங்கள் வீட்டில் ஒரு குட் நியூஸ் நடந்திருக்கு. அது என்னன்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஓகே மக்களே, என்ன நியூஸ் வந்து பார்த்தீங்களா என்றால், கிட்டத்தட்ட நான் இந்த வாழை வச்சு ஒரே ஒரு வாழை தான் வச்சு நான் இந்த வாழை நடுவில் இருக்கிற வாழை தான் வச்சு நான் 4 வருஷம் ஆயிட்டு. என்ன எனக்கு வந்து வாழைன்னா ரொம்ப விருப்பம். எங்களோட வீட்டில் வந்து நிறைய வாழை வைக்கணுமென்று ரொம்ப விருப்பம். ஸோ அதனால் அது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கிணறு. இந்த கிணத்துக்கு பக்கத்தில் வாழை வைக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஓகேயா, அதை வச்சுட்டு ஏன்னு எனக்கு இந்த வாழைக்குலை வாழை பொத்தி வர ரொம்ப ஆசை. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வச்சுட்டு டக்குன்னு வாழை வளர்ந்து வர்ற நேரத்தில் குளிர் வந்துடும். அப்போ வாழை வந்து வாடிடும், வாழைப்பூ வாழைப்பழம் வராது. ஆனால் 4 வருஷத்துக்கு அப்புறமா எங்கிட்ட வீட்டில் வாழை பொத்தி வாழைப்பழம் வர போகுது.
கொலை பண்ணிடுவேன் உன்னைய.
நான் உங்களுக்கு காமிக்க போறேன், வாங்க காமிக்க. மக்களே இங்கே பாருங்க, இந்த வாழை ஏற்கனவே வந்து இங்கே பாருங்க, இது இல்லை, இது ஒரு குட்டி போட்டிருக்கு. இங்கே பாருங்க, 2 குட்டி 3 குட்டி என்று போட்டு வளர்ந்து இந்த நடு வாழை தான் வச்சேன் நான். அண்ட் அதுக்கு இங்கே பாருங்க வாழை பொத்தி எப்படி வந்துட்டுண்டு பார்த்தீங்களா.
முக்காசி
இங்கே பாருங்க, சுற்றி சுற்றி காமிக்கிறேன்.
இங்கே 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 இங்கே
பொறுங்க பொறுங்க, இங்கே பாருங்க வாழைப்பழம் இவ்வளோ வாழைப்பழம் வருதுன்னு தெரியுதா உங்களுக்கு? அங்கே பாருங்க இவ்வளோ வாழைப்பழம் வரப்போது, சுற்றி காமிக்கிறேன்.
இங்கே அம்மா இங்கே காட்டு, இங்கே காட்டு அம்மா, இங்கே காட்டு.
பாரு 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 வேற இங்கே பாருங்க பாருங்க பாருங்க, இந்த வாழையை பாருங்க மக்களே. இதை விட என்ன சந்தோஷம் வேணும் எங்கட வீட்டுக்கு. இங்க பாருங்க மக்களே, பாருங்க வாழை, இந்த வாழைக்குலை போட்டுட்டுது. இங்கே பார்த்தீங்களா வாழை பூ எல்லாம் உள்ளுக்குள்ளே தெரியுதா? பெரிய வாழைப்பழம் தான் வரப்போகுது போல இருக்குதா. அவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க இந்த வாழை மரம். சூப்பர் சூப்பராக குள்ள போட்டுட்டு வா வா.
வாழை பொத்தி வந்துட்டுது, நிறைய வாழைப்பழம் வரப்போகுது. அண்டு என்னென்னா இங்கே மார்க்கெட்ல எல்லாம் வந்து 1 கிலோ வாழைப்பழம் எவ்வளோண்டு பார்த்தீங்களென்றால் கிட்டத்தட்ட ஒரு 2 யூரோ 3 யூரோ வரும். இப்போ வாங்கடா வாழைப்பழத்துக்கு. எந்த வீட்டில் பாருங்க வாழை மரம், எத்தனை வாழை மரம், எத்தனை வாழை மரம், எத்தனை வாழை பொத்தி. ஒரு லாச்சப்பள்ளி இங்கே வந்து தமிழ் கடையில எல்லாம் வந்து வாழை பொத்தி 3-4 யூரோ.
வீட்டுக்கு வாங்க, பழம் வேணும்.
ஆ
வந்து பழம்
எங்கட வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு பழம் வேணுமா, வாழைப்பழம் வேணுமா, எங்கட வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு எல்லா வாழைப்பழமும் தரலாம். என்னென்றால் இதில் வந்து பாருங்க, இப்போவே பாருங்க, நம்மளா வாழைப்பத்தி ஒன்று தான் வந்திருக்குது, இன்னும் ஒன்று வந்து ஒன்று இருக்குது. பழம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சீப்பு, 2 சீப்பு, 3 சீப்பு, ஒரு சீப்புலேயே 9 9 பழம் இருக்குது. கிட்டத்தட்ட மார்க்கெட்டில் 4 பழம் 5 பழம் வந்து 2 யூரோக்குன்னா நான் இப்போ வந்து சரி தொடக்கம் பண்ணபடியாக எல்லாருக்கும் 1 யூரோ படி நான் தருவேன். ஓகேவா? நான் வந்து வாழைப்பழ பிஸ்னஸ் செய்ய போகிறேன். அவ்வளோத்துக்கு வாழைப்பழம் வந்துட்டு எங்களோட வீட்டில் இது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் இன்னொரு விஷயம் வந்து மக்களை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். வீட்டில் ஒரு கார்டன் வச்சாலும் எங்களோட பசங்கள் மாதிரி தான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஃப்ரான்ஸ் மாம்பழத்தை தான் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இதுதான் பாருங்க ஃப்ரான்ஸ் மாம்பழம், குட்டி மாம்பழம். நான் இங்கே வந்து புரியுன்னு சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ காய் எவ்வளோ பழம் பூத்துருக்குண்டு. இங்கே பாருங்க எவ்வளோ பழம் இங்கே நிறைய தெரியுதா, நிறைய எல்லாம் பழுத்துட்டு. இது வந்து புயினிய, இதெல்லாம் வந்து புயின், இதெல்லாம் புயின், இங்கே இதெல்லாம் புயின், புயினியன்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து இதுதான் புருணிய மக்களே. இது கொஞ்சம் எங்களுக்கு வந்து எங்களோட பால்கனிக்குள்ள இருந்து எடுக்க வந்து பறிக்கலாம். என்ற கீழே இருந்துக்க எஷல் வச்சு, அதாவது வந்து ஏணி வச்சு தான் இதண்டோணும். இதண்டா பாருங்க நிறைய. ஆனால் இது காயாக இருக்க அப்படியே மாங்காய் மாதிரி சும்மியாக புளிக்கும் தெரியுமா. பழமாக வந்த அப்புறம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கூடுதல் அந்த புரின் பழம் நீங்கள் பார்த்துட்டு பெஷ் மாதிரி, பெஷை விட இது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்க, பறிச்சு காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா எப்படி அழகாக இருக்குன்னு. அப்புறம் இங்கே நிறைய இருக்குது, மேலே எல்லாம் நிறைய இருக்கு, அங்கெல்லாம் வந்து நிறைய இருக்குது. அண்டு அதெல்லாம் எட்டாது, அதெல்லாம் கிளி தான் இனி சாப்பிடும். எவ்வளோ வந்துட்டு பாருங்க. அண்டு இங்கே பார்த்தீங்களா இதில் எவ்வளோ இருக்கு நீங்கள். அப்புறம் இந்த வாழை இங்கே பாருங்க, இங்கே இந்த பார்க்க தெரியும். இந்த வாழை இந்த இவ்வளோ குண்டாக இருக்குது.
இது பாருங்க மோந்தலில்.
அம்மா இதுக்கு
அண்ட் இது இங்கே பாருங்க உருளைக்கிழங்கு டொமாத்தெல்லாம் வளருது. இது நான் பிஸ்னஸ் செய்ய போகிறேன். இங்கே பாருங்க. அண்ட் இதுக்குள்ளெல்லாம் இன்னும் இருக்குது, என்னன்னு தெரியலை.
துமத்தா
ஆனால் இதெல்லாம் வளருது, ஆனால் என்னன்னு தெரியலை.
இதாருக்கு செஞ்சது? அம்மா
லொரியே இங்கே பாருங்க, எங்கள்கிட்ட விட்ட லொரியே இலை கூட இருக்குது. இதுவும் வந்து இங்கே கடையில் வந்து இதை வந்து நம்மளாக காய விட்டுட்டு நம்மளாக ஒன்றுக்குள்ளே ஒரு 5-6 தருவாங்களா, அதே 1 யூரோ 2 யூரோ. இங்கே பாருங்க, அதுவும் எங்கள்கிட்ட வீட்டில் இருக்குது. அத்திப்பழம் சிவப்பா. இங்கே பார்த்தீங்களா அத்திப்பழம் தெரியுதா? அத்திப்பழம் இங்கே இதுதான் அத்திப்பழம். இந்த இங்கே பாருங்க, இதுதான் அத்திப்பழம். அத்திப்பழம் அது வந்து இது வந்து அத்திப்பழ மரம். இந்த அத்திப்பழ மரம் வந்து பக்கத்து வீட்டில் இருக்குது. எங்களோட வீட்டை வந்தபடியே அது எங்களுக்கு தான் சொந்தம். ஸோ அதை வந்து அவங்க சொந்தம் கொண்ட முடியாது. ஏன்னா நார்மலாக இங்கெல்லாம் வந்து அவங்களோட மரம் எங்களோட வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. வந்துட்டு வந்தால் அது எங்களுக்கு தான் சொந்தம். ஸோ இவ்வளோ அத்திப்பழம் வந்து எனக்கு தான் சொந்தம். இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் அத்திப்பழத்தை எப்படின்ட்டு. இங்கே பார்த்தீங்களா பெருசு பெருசாலாம் இப்போ தான் வளர்ந்தோண்டி இருக்குது. இங்கே அவ்வளோ பெருசாக வளர்ந்தோண்டி இருக்குது. உங்களுக்கு சாம்பிளுக்கு இந்த அத்திப்பழத்தை நான் காமிக்கிறேன், ஓகேவா? சாம்பிளுக்கு இது அத்திப்பழம். ஏய் இங்கே வாங்கோ. இங்கே பாருங்க, இது பிச்சு காமிக்கிறேன். ஏன்னா பழுக்கையில் பழுத்து வந்தால் தான் நல்லா இருக்கு.
என்ன படம்?
இங்கே இது பழுக்கையில்.
என்ன உள்ளுக்குள்ள இருக்கு?
அத்திப்பழம் சிவப்பா, இந்த அத்தை மகள் சிவப்பா, வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தா உன்னை கண்டு.
இதுக்குள்ள என்ன?
இங்கே பாருங்க, நான் முன்னுக்கும் வச்சிருக்கிறேன் இந்த வாழை. முன்னுக்கு இப்படியே பெருசாக வளர்ந்து வரட்டுமாண்டு இந்த வாழை பாருங்க வளர வலிக்கிட்டுது. வாழை பிடிச்சிட்டு இது கீழே அப்படியே வச்சது. இது வச்சு ஒரு கிழமை தான், ஆனால் வந்துட்டுது வாழை. பார்த்தீங்களா மக்களே, என்னுடைய வாழை மரத்தை ஏன் ஹாப்பியாக இருக்குன்னு நீங்கள் என்னடா இது இப்படி இதுக்கு போய் சந்தோஷப்படுறேன்னு நீங்கள் நினைக்கலாம். வந்து இப்போ நாங்கள் எங்களோட வீட்டில் வந்து ஒரு செடி வச்சாலும் வந்து எங்களுக்கு வந்து அது எங்களோட பிள்ளைகள் மாதிரி தான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அண்ட் முக்கியமாக இந்த வாழை வைக்க வந்து இன்னும் தெரியல, அது வந்து எங்களோடயே இருக்கிற மாதிரி இருக்கும். வந்து எனக்கு வாழை மரம்ன்ற ரொம்ப இஷ்டம். ஆனால் அதை தாண்டி வந்து இந்த வாழை வந்து எனக்கு வந்து இந்த பசங்கள் மாதிரி தான் நானும் வளர்த்துட்டு வந்து நான் வந்து அது முக்கியமான வந்து கிணத்துக்கு பக்கத்தில் வச்சது காரணம் வந்து அதுக்கு வந்து இப்போ நாங்கள் டெய்லி தண்ணி விட்டுன்னு இருக்க போகிறது இல்லை. அப்போ அதில் குளிர் மேலே வந்து அதுக்கு வந்து தண்ணி வருமன்ற ஒரு காரணத்துக்காண்டி தான் நான் அதில் வச்சேன் நான். அண்ட் உண்மையாகவே அது வாழை பொத்தி போட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. இன்னும் எனக்கு பசங்கள் பிறந்த மாதிரி எப்படி ஹாப்பியாக இருக்குது. ஸோ அது வந்தது வந்து ஒரு தோட்டம் சேர்க்கும் சரி, அதுக்கு வந்து இப்போ எங்களுக்கு ஒன்று வரைக்கும் அது ஒரு ஹாப்பியாக இருக்குமில்ல. ஸோ அந்த ஹாப்பி தான் அது உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ செம்ம வெக்கையாக இருக்குது, செம்ம வெக்கை அடிக்க வலிக்கிட்டுது. இப்போ கார்டன்லாம் திருப்பி நான் துப்புரவாக்க வேணும். ஆனால் இப்போ சரியான வெயில் அடிக்கிறபடியாக எனக்கு என்னால் வந்து இந்த வெயிலுக்குள்ள வந்து துப்புரவாக்குறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவ்வளோத்துக்கு வெயில், செம்ம வெயில் அடிச்சுட்டு இருக்குது.
ஏ பூச்சி வருது.
இங்கே பாருங்க, இது வெயிலுக்குள்ள எப்படி தெரியுது நீங்கள்?
பூச்சி வருது.
கடவுளே. பூச்சி வருது வெயிலுக்கு. நுழம்பு, இவரை நுழம்பு கடிச்சிட்டா தானே? ம் ம் சரி போங்க. இந்த முன்னுக்கு இந்த மரம் இருக்கிறபடியாக நல்லா இதாக இருக்குது எங்களுக்கு. அந்த கொஞ்சம் வெக்கத்தன்மை இருக்காது, கொஞ்சம் குளிர்மையாக இருக்குது இந்த மரத்தால். இந்த மரம் பாருங்க, உங்களுக்கு நான் இந்த மரத்தையும் சுற்றி காமிக்கிறேன். பார்த்தீங்களா, இந்த மரம் இருக்கிறபடியாக ஆல மரத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி கொஞ்சம் எங்களுக்கு வந்து இங்கே பாருங்க, இவர் ஆல மரத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி இருப்பார். இந்த பார்த்தீங்களா, ரெண்டு. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நம்புறேன். இனி நான் அந்த வாழை பழுத்த பிறகு நான் உங்களுக்கு எப்படி பழுத்து வந்திருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் வாழை பொத்தி வந்து வாழை பொத்தி வறுக்கைக்கே வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வறுத்து எவ்வளோ டேஸ்ட்டாக வந்திருக்குதா, ஃப்ரான்ஸ் வாழை பொத்தி எப்படி வந்திருக்குன்றதை நான் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ மூலமாக காமிக்கிறேன். ஓகே, இப்போ செம வெக்கையாக இருக்கு, கொஞ்சம் ஒரு ஜூஸ் போய் குடிப்பேன். அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்ன இணைந்து பயணிங்க. டாடா, பாய்.